காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு, பகுதி நாநூற்று இருபத்தி எட்டு. ஷட்பதி ஸ்தோத்திரம். அறிஞர்களும் நன்றாக யோசித்து யோசித்தே புரிந்து கொள்ளக்கூடியதான சூக்ஷ்மமான கருத்துக்களை கொடுத்து அத்வைத பாஷ்யம் பண்ணினவரே சின்ன குழந்தை கூட ருச்சித்து சொல்லி பிரயோஜனம் அடையும்படியான ஸ்தோத்திரங்களை சின்னதும் பெரிதுமாக ஏராளமாக அனுகிரகம் செய்திருக்கிறார். அதிலே சாக்ஷாத் ஜெகத் பரிபாலகனான மகாவிஷ்ணுவை பற்றி ரொம்பவும் உயர்ந்த கருத்துக்களும் மனசை உருக்கும் பாவமும் வாய்க்கு அமிர்தமாக இருக்கிற வாக்கும் கொண்டதான ஷட்பதி ஸ்தோத்திரம் என்பது ஒன்று. சின்ன ஸ்தோத்திரம்தான். அதை நன்றாக மனசில் வாங்கி கொண்டு விட்டால் நாம் ஆச்சாரியாளையும் தெரிந்து கொண்டு விடலாம், மகாவிஷ்ணுவையும் தெரிந்து கொண்டு விடலாம், நம்மையும் தெரிந்து கொண்டு விடலாம். நம்மை தெரிந்து கொள்கிறபடி தெரிந்து கொள்வதுதான் அத்வைதம். அந்த உச்சாணி வரைக்கும் இந்த ஷட்பதி நம்மை அழைத்து கொண்டு போய்விடும்.